ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். இதுதான் நம்ம இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். இது ஜஸ்ட்டு த்ரீ பேஜஸ் தான் இருக்கும், சீக்கிரம் வியூ பண்ணிடலாம். எதோட அடிப்படையில் வந்து நம்ம மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதில் டீட்டெயில்டாக இருக்கும். இதை கான்த்ரோ பண்ணிடலாம். ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதிகளும். இப்போ ஒரு மாநிலங்களோட எல்லையோ இல்லை வந்து ஒரு யூனியன் பிரதேசத்தோட எல்லையோ மாற்றி அமைக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு வந்து குடியரசுத் தலைவரோட பரிந்துரை அவசியம். மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு யாரோட பரிந்துரை அவசியம்? குடியரசுத் தலைவரோட பரிந்துரை அவசியம். மாநில சட்டமன்றத்தின் கருத்துக்கு பின் பில் அனுப்பப்படும். அதாவது மாநில சட்டமன்றத்தில் வந்து கருத்து கேட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பில் பாஸ் பண்ணுவாங்க. அந்த கருத்து கட்டாயம் இல்லை. ஆனால் அந்த கருத்து வந்து கட்டாயமாக எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒரு குடியரசுத் தலைவர் வந்து பரிந்துரை டைரெக்டாகவே பண்ணாலே வந்து அந்த மாநிலங்களோட ஒன்றிய பகுதிகள் வந்து மாற்றி அமைக்கப்படும். ஒன்றிய பகுதிகளுக்கு இந்த நடைமுறை தேவையில்லை. ஒன்றியம் மாற்றி அமைக்கணும்னா இது தேவை கிடையாது. இதே வந்து ஒரு மாநிலத்தோட எல்லைகளை இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு குடியரசுத் தலைவரோட பரிந்துரை வேணும். பெருபாரி யூனியன் வழக்கு நைன்டீன் சிக்ஸ்டியில் நடந்தது. இந்திய நாட்டுப்பகுதியை வெளிநாட்டுக்கு சலுகையாக சலுகை செய்ய முடியுமா? தீர்ப்பு என்ன வந்தது அப்படின்னா முடியாது. இது வந்து ஆர்டிக்கல் த்ரீ சிக்ஸ்டி எயிட். ஒன்பதாவது அரசியல் திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பெருபாரி பாகிஸ்தானுக்கு சலுகை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வந்து தீர்ப்பு என்ன வந்தது அப்படின்னா எந்த நாட்டுடனும் எல்லை விவாதம் உடன்பாட்டாக தீர்க்கப்படும் என்றால் அரசியல் திருத்தம் தேவையில்லை. இதை படிச்சுக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. பெருபாரி பாகிஸ்தானுக்கு சலுகை செஞ்சு ஏற்கப்பட்டாங்க. இதோட இதில் வந்து தீர்ப்பு வந்து முடியாதுன்னு சொல்லி வந்துருச்சு. அதைப்படி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் கொண்டு வந்திருப்பாங்க. எந்த நாட்டுடன் எல்லை விவாதம் உடன்பாடாக தீர்க்கப்படும் என்றால் அரசியல் திருத்தம் தேவையில்லை. இதை நோட் பண்ணிக்கோங்க. பெருபாரி யூனியன் வழக்கு, பெருபாரி யூனியன் வழக்கு.
அதாவது இந்திய பிரதேசத்தின் கூறுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களின் பிரதேசங்கள், யூனியன் பிரதேசங்கள், இந்திய அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படக்கூடிய பிரதேசங்கள். மாநில பிரதேசங்கள், அதாவது மாநிலங்கள், யூனியன் பிரதேசம், இந்தியா வந்து ஏதாவது வந்து கையகப்படுத்திருந்ததுன்னா ஏதாவது விட்டு கொடுத்தல், தொழில் கைப்பற்றுதல். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கை கைப்படுத்தப்பட்ட பிரதேசங்களுக்கு எடுத்துக்காட்டு தாத்ரா நகர் ஹவேலி, கோவா, டா டாமன் மற்றும் டையூ, சிக்கிம் முதலியன. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் கூட்டமைப்பாக இருக்கும். இதுதான் இயற்றப்பட்ட சட்டங்கள். நம்மளோட ஒன்றிய எல்லைகளுக்கு உட்பட்ட மாநிலங்களை பற்றி இயற்றப்பட்ட சட்டங்கள். சட்டம் ஒன்று, இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களின் கூட்டமைப்பாக இருக்கும். புதிய மாநிலங்களை அனுமதித்தல் மற்றும் நிறுவுதல் வந்து சட்டம் ரெண்டு. சட்டம் ரெண்டு ஏ சிக்கிம் யூனியனுடன் இணைக்கப்பட வேண்டும். இந்த சட்டத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரத்து செஞ்சுட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய மாநிலங்களை உருவாக்குதல் மற்றும் ஏற்கனவே உள்ள மாநிலங்களின் பகுதிகள், எல்லைகள் மற்றும் பெயர்களை மாற்றுதல். ஒன்றாவது மற்றும் நான்காவது அட்டவணைகள் மற்றும் துணை தற்செயலான மற்றும் விளைவுகள் விஷயங்களை தீர்த்து வை திருத்துவதற்கு சட்டங்கள் ரெண்டு மற்றும் மூணின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டங்கள். வெரி சிம்பிள். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒன்றியம் பற்றி ஏதாவது கேட்குறாங்க, ஒன்றியத்தோட எல்லை, யூனியன் பிரதேசங்கள் எது மூலமாக இணைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் டு நாலுக்குள்ளே தான் வந்து ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து ஜஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் அதிகமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. எந்த இந்த இயர் வந்து எந்த பிரதேசம் கையகப்படுத்தப்பட்டுச்சு, எது எது வந்து இணைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இதில் சொல்லியிருந்திருப்பாங்க. இதுலேருந்து வந்து கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஆய பன்னிரெண்டாவது அரச பன்னிரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கேட்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாலாவது அரசு அரசியலமைப்பு திருத்த சட்டம், நாகாலாந்து எத்தனாவது மாநிலமாக மாறியது கேட்பாங்க. இது எல்லாமே நீங்களே அடிச்சிருவீங்க.
பன்னிரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மூலம் யூனியன் பிரதேசங்களாக உரு யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டது. பதினாலாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மூலம் யூனியன் பிரதேசமாக மாறியது. அதாவது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் புதுச்சேரி நமக்கு யூனியன் பிரதேசமாக மாறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கோவா, டையூ டாமன் இது எல்லாமே வந்து போர்ச்சுகீசியரிடமிருந்து பெறப்பட்டது. அப்போ தான் வந்து இது நமக்கு வந்து யூனியன் பிரதேசமாக மாறப்பட்டது. இது ரெண்டும் கேட்பாங்க. ஏன்னா இது ரெண்டுக்கும் வந்து அரசியலமைப்பு திருத்த சட்டம் மாறுறதுனால வந்து இது ரெண்டும் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் இமாச்சல பிரதேசம் முழுமையான மாநிலமாக மாறியது. ரெண்டாயிரம் இது வந்து ரீசன்ட் நடந்த கரண்ட் அஃபேருங்கிறதுனால கேட்கறதுக்கான ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யூனியன் பிரதேசங்களோட இணைப்பு நடந்தது. தாத்ரா மற்றும் நாகர்ஹோலி மற்றும் டையூ டாமன் வந்து ஏற்பட்டது. இது வந்து திருத்த சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ட் வந்து தெலுங்கானா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆந்திர பிரதேசத்துலேருந்து பிரிஞ்சது தெலுங்கானா. இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்தது இந்தியாவில் வந்து இப்போ வந்து இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. மாநில மறுசீரமைப்பு குழுக்கள் என்னென்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த குழுக்கள் வந்து என்னென்ன பரிந்துரை செய்தாங்கன்னு கேட்பாங்க. ஒன்று வந்து தார் கமிஷன், இன்னொன்று ஜேவிபி குழு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாஷல் அலி ஹம் கமிஷன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்னு மோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டோ அதை மட்டும் படிக்கிறேன் பாருங்கள். அசாம் வடகிழக்கு எல்லை அசாம் மற்றும் வடகிழக்கு எல்லை பாதையை உருவாக்க முன்மொழி கொடுத்தது யார் அப்படின்னா தார். அதாவது பாதை அப்படின்னா தார் ரோடுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பாதை தார், தார் கமிஷன். ஓகேங்களா? அடுத்தது ஜேவிபி. ஜேவிபி பிபி வந்தால் என்ன பண்ணுவாங்க? உடனே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக நல்லா இருக்க மாதிரி செட் பண்ணுவாங்க. அப்போ மறுசீரமைப்பு, அதாவது மறுசீரமைப்பு தாமதப்படுத்த பரிந்துரைக்கப்பட்டது. ஜேவிபி தேசிய ஒற்றுமை பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம்.
அதாவது இங்கே ஜேவிபியும் மூணு இருக்குது, தேசிய பாதுகாப்பு பொருளாதாரம் இது மூணுக்குமே வலியுறுத்தியது ஜேவிபி. தார் ரோடு அப்போ வழிப்பாதை. ஓகேவா? அடுத்தது ஜேவிபி அப்படின்னா தேசிய ஒற்றுமை, பாதுகாப்பு, பொருளாதார செழிப்பை வலியுறுத்திச்சு. விபி வந்துடுவாங்க, உடனே மறுசீரமைப்பு செஞ்சாங்க. அடுத்தது மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இது நல்லா கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகம். மொழியை வந்து ஒரு அளவுகோலாக ஏற்றுக்கொள்ளுச்சு. ஒரு மொழி ஒரு மாநிலம் என்ற யோசனை நிராகரிக்கப்பட்டது. தேசிய ஒற்றுமை, கலாச்சார ஒருமைப்பாடு, பொருளாதாரம் மற்றும் நிர்வாக காரணிகளை கருத்தில் கொண்டது. பதினாறு மாநிலங்கள் மற்றும் மூணு யூனியன் பிரதேசங்கள் உருவாக்க பரிந்துரைக்கப்பட்டது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏழாவது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு வழிவகுத்தது. இதோட முடிவில் தான் நமக்கு பதினான்கு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டது. இப்போ நம்மகிட்ட இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ஓகேவா? இதுதான் most most important Fazal Ali commission மாநில மறுசீரமைப்பு ஆணையம். ஒரு மொழி ஒரு மாநிலம் என்ற யோசனை நிராகரிக்கப்பட்டது. இதன் விளைவாகத்தான் பதினாலு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டன. பரிந்துரை செஞ்சது என்னது? பதினாறு மாநிலம் பரிந்துரை செஞ்சது, மூணு யூனியன் பிரதேசங்கள் வந்து பரிந்துரை செஞ்சது. ஆனால் பதினாலு மாநிலம் ஆறு யூனியன் பிரதேசங்களாக உருவாச்சு. ஓகேவா? அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்திற்கு வழிவகுத்தது. புரிஞ்சுதா? இப்படி தான் வந்து அதாவது நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமா இந்தியாவில் வந்து எப்படி மாநிலங்கள் உருவாக்குனாங்க, அடுத்தது அதுக்கான எல்லை பகுதிகள், பரப்பளவு, இது எல்லாமே வந்து ஒரு க்ரைட்டீரியாவில் கொண்டு வரணும் அப்படிங்கும் போது வந்து சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருப்பாங்க. அதை பற்றினது தான் இந்த லெசன். அதுதான் ஒன்றியமும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். நீங்கள் ஒன்றியம் தனியாக, மாநிலங்கள் தனியாக, யூனியன் பிரதேசம் டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் பார்த்துக்கிறீங்க. ப்ளஸ் வந்து fourteen twenty eight states eight union பிரதேசங்கள் என்னென்னு பார்த்துக்கிறீங்க. அந்த யூனியன் டெரிட்டரிஸ் வந்து எப்பப்போ வந்து எந்த ஆண்டு உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதுக்கு யாரோட பரிந்துரை அவசியம், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஓகேவா? இது வெரி வெரி சின்ன டாபிக் தான். உங்களுக்கு தேவையான pdf வந்து கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.